அனைவருக்கும் இனிய விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். இதை நான் உங்களுக்கு அட்வான்ஸாக சொல்லிக்கிறேன். விநாயகர் சதுர்த்திக்காக நிறைய ஐடியாஸ் வந்து எல்லார் மண்டைகளையும் ஓடிட்டுருக்கும். அதில் நான் என்ன புதுசாக கண்டுபிடிச்சேன் அப்படின்னா, எல்லாரும் நிறைய கலர்ஃபுல்லான கொழுக்கட்டையை வந்துட்டு விநாயகருக்கு வைக்கிறீங்க. ஸோ வண்ண வண்ணமாக இருக்கிற விநாயகருக்கு வண்ண வண்ண கொழுக்கட்டை தான் நம்மளும் செய்ய போகிறோம். அந்த கொழுக்கட்டையை வந்து பாரம்பரிய ரக அரிசியாகட்டும் இல்லை பச்சரிசி ஆகட்டும் எல்லாத்துலேயுமே செய்யலாம். அதை சாஃப்டாக எப்படி செய்யலாம் அப்படின்றதுக்கான டிப்பும் இந்த வீடியோவில் இருக்குது. ஸோ கண்டினியூவாக ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்கள். ஸோ அதுக்கு இப்போ நம்ம வந்து அடிக்கனமான பாத்திரம் இல்லை குக்கர் இந்த மாதிரி அடுப்பில் வச்சுட்டு நான் வந்து 2.25 கப்பு தண்ணி ஊற்றிக்கிறேன். எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு நம்ம கருப்பு கவுனி அரிசியில் செய்ய போகிறோம். முத நாளே கழுவி காய வச்சுருந்த அரிசியை மிக்சியில் சேர்த்துட்டு ரவைக்கும் அடுத்து கொஞ்சம் ரவையை விட கொஞ்சம் அதிகமாக நொறுங்கின பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கிறேன். ஸோ இப்போ இந்த மாவு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சூடாக இருக்க தண்ணியில் கொட்ட போகிறோம். தண்ணியில் கொட்டுறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக உப்பையும் கலந்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கொதிக்கிற தண்ணி கொதித்து வந்ததும் சிம்மில் போட்டுட்டு இந்த மாவை டேரெக்டாக அதில் சேர்த்துட்டு நல்லா கரண்டியை வச்சு கலந்து விடுங்க. கலந்திங்கன்னா ஃபஸ்ட்டு கூழ் மாதிரி இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக கொதித்து கெட்டியாக ஆரம்பிக்கும். மொத்த மாவும் அப்சர்வ் பண்ணிடும். அந்த தண்ணியே ஃபுல்லாக அப்சர்வ் பண்ணதுக்கப்புறமா நல்லா கெட்டியாக சேர்ந்து வரும். அது வரைக்கும் நல்லா கலந்து விடுங்க. கண்டினியூஸாக கலக்கும்போது தான் உங்களுக்கு அந்த டெக்ஸ்சர் அருமையாக வரும். பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே சிம்மில் வச்சு கலக்கும்போது நல்லா கெட்டித்தன்மையாக இருக்குது. இந்த கொழுக்கட்டையில் என்ன ஒரு ப்ளஸ் மைனஸ் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, டேஸ்ட்டுக்கு பஞ்சமே இல்லை. ரொம்பவே சூப்பரான டேஸ்ட்டில் இருந்து நல்ல வாசனையாக இருந்தது. ஆனால் நம்ம நார்மலாக பச்சரிசி கொழுக்கட்டையில் சாப்பிட்ற அந்த ஒரு மாதிரி சவுக்கு சவுக்குன்னு சாப்பிட்ற ஒரு டெக்ஸ்சர் இல்லை, நல்லா மென்று சாப்பிட்ற மாதிரி இல்லை, அப்படியே சாஃப்டாக பூவாக இருந்தது. ஸோ வீட்டில் இருக்க வயசானவங்க கஷ்டப்பட்டு சாப்பிடாம இருக்கணும்னா நீங்கள் கண்டிப்பாக இந்த கொழுக்கட்டையை செஞ்சு கொடுக்கலாம். இப்போ நல்லா கெட்டிப்பட்டதும் இந்த மாதிரி தண்ணியை தொட்டு பார்த்தீங்கன்னா கையில் ஒட்டாமல் இருக்கும். இந்த பதத்தில் மூடி வச்சுருங்க. பிங்க் கலர் கொழுக்கட்டைக்கு பீட்ரூட்டை அரைச்சி சாறு எடுத்து வச்சுருங்க. நான் ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி மாவை அப்படியே கடாயில் சேர்த்துட்டு வறுக்க ஆரம்பிக்கிறேன். சிம்மில் வச்சுட்டு வறுத்து விடுங்க. நல்லா வாசனை வந்து மாவு சூடேறினதும் உப்பையும் சேர்த்து ஒரு 10 செகண்டு கலந்து விடுங்க. கலந்து விட்டதுக்கப்புறம் நம்ம ஆல்ரெடி எடுத்து வச்சிருந்த பீட்ரூட் சாறு எடுத்து இந்த மாவில் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கலந்துக்கலாம். இதுக்காக நீங்கள் எந்த அளவும் பார்க்க வேண்டியதில்லை. கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றுங்க. உதிரி மாவு இல்லாமல் எல்லாம் ஒன்று சேர்ந்து வரணும். நம்ம இந்த பீட்ரூட் சாறை கொதிக்க வச்சும் டைரெக்டாக அரிசி மாவு அதில் சேர்த்தும் கலந்து விடலாம். இல்லைன்னா நீங்கள் இந்த மாதிரி ஊற்றி ஊற்றியும் கலந்து விடலாம். இப்படி ஊற்றி விடும்போது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி அமுத்தி விட்டிங்கன்னா அழகாக ஒன்று போல் சேர்ந்து வந்துடும். உங்களுக்கு மாவு எனக்கு கணக்கெல்லாம் வேணாங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா தாராளமாக தண்ணியை கொதிக்க வச்சு அந்த தண்ணியை அப்சர்வ் பண்ணுற அளவுக்கு மாவை கொட்டி கலந்து விடுங்க. கொஞ்சம் நேரத்துக்கு கலந்ததும் இறுகலாயிடும். அந்த ஸ்டேஜில் நீங்கள் அதை அப்படியே மூடி ஒரு 5-6 நிமிஷத்துக்கு விட்டுருங்க. 5-6 நிமிஷம் கழித்து நம்ம பாத்திரத்துக்கு மாற்றினா போதும். ஏன்னா அந்த ஒரு 5-6 நிமிஷத்தில் தான் அது சாஃப்டாக வேக ஆரம்பிக்கும். இப்போ பாருங்கள், பாத்திரத்தில் கொட்டியாச்சு. நல்லா அழுத்தி பிசைஞ்சு உருண்டையாக்கி ஒரு ஓரமாக எடுத்து வச்சிடலாம். அமுத்தி பிசையும் போதே உங்களுக்கு அந்த டெக்ஸ்சர் தெரியும். கையில் ஒட்டாமல் அவ்வளோ சூப்பராக வருங்க. ஸோ கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி ஆவியில் வச்சு செய்கிறத விட மாவு வந்துட்டு இந்த மாதிரி லைட்டாக தண்ணி விட்டு பெசரி எடுத்தீங்கனாலே அருமையான சாஃப்டான விரிசல் இல்லாத கொழுக்கட்டை கண்டிப்பாக உங்களுக்கும் கிடைக்கும். ஸோ இப்போ நம்ம மாவு ரெடி பண்ணியாச்சு. இது ஒரு ஓரமாக மூடி வச்சிடலாம். இப்போது இதுக்காக பூரணத்துக்காக தேங்காய் வந்துட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு கூடவே ஏலக்காய் சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்து நெய் விட்ட கடாயில் அப்படியே இந்த தேங்காவை சேர்த்து வறுத்து விடலாம். லைட்டாக கலந்து விட்டதுக்கப்புறமா உங்களுடைய சுவைக்கு ஏற்ப நாட்டு சர்க்கரையோ வெல்லமோ உங்களுடைய இனிப்பு தூக்கலாவோ குறைச்சலாவோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கலந்து விட ஆரம்பிங்க. கலந்து விட்டிங்கன்னா நல்லா அந்த நாட்டு சர்க்கரையோ வெல்லமோ கரைஞ்சி நல்லா ஒரு மாதிரி பிசு பிசுன்ற ஈரப்பதம் வரும். இப்படி அமுத்தி விட்டிங்கன்னா நல்லா அப்படி எல்லாம் ஒன்றோட ஒன்று அப்படியே மைய ஆகும். இந்த ஸ்டேஜ் வர்ற வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா மைய வந்துருச்சு அப்படின்னா நீங்கள் அதை ஒரு பாத்திரத்துக்கு எடுத்து வச்சுட்டு ஸ்டஃபிங் கொடுத்துக்கலாம். நான் இப்போ அதில் பாதி வந்து கடாயில் அப்படியே விட்டுட்டேன். கூடவே எள்ளும் வேர்க்கடலையும் வறுத்த அரைச்சிட்டு வந்த பொடியும் சேர்த்து கூடவே நாட்டு சர்க்கரையும் சேர்த்து கலந்து எடுத்துக்கிறேன். நீங்கள் இந்த மாதிரி கலக்கிறத வச்சு உருண்டைகளாக பிடிச்சி விநாயகருக்கு இதையும் நீங்கள் வந்துட்டு படையலில் வைக்க முடியும். ஏன்னா இது ரொம்ப கடலை உருண்டை ஃப்ளேவர்லேயும் இருக்கும், கூடவே அந்த தேங்காவும் இருக்கும்போது ரொம்பவே ருசியாக இருக்கும். என் வீட்டில் குழந்தைங்களுக்கு அடிக்கடி செய்கிற ஒரு லட்டுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இந்த மாதிரியும் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். இதை ஒரு ஃபில்லிங்காகவும் நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம செஞ்சு வச்சுருந்த அரிசி மாவை ஒரு கிண்ணத்துக்கு மாற்றியாச்சு. இப்போ இலையை இந்த மாதிரி லைட்டாக சுட்டுட்டு நம்ம இதை வச்சு தான் நம்ம வந்துட்டு கொழுக்கட்டையை வந்துட்டு ஷேப் பண்ண போகிறோம். இந்த மாதிரி சுட்டுட்டு பண்ணும்போது கொஞ்சம் கூட கிழிஞ்சு போகாது அந்த இலை, அதனால தான் சுட்டுக்கிறோம். லைட்டாக நெய் தடவி வச்சுக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு நான் மோதகம் டைப்பில் வந்து செய்கிறேன். அதுக்காக இந்த கொழுக்கட்டையை இப்படி சேர்த்து சேர்த்து விட்டு பள்ளமாக பிடிச்சிக்கலாம். பிடிச்சிட்டு உள்ளே உங்களுக்கு ரெண்டு ஸ்டஃபிங்கில் எது வேணுமோ அதை ஃபில் பண்ணிக்கோங்க. நான் தேங்காய் ஸ்டஃபிங் மட்டும்தான் வைக்கிறேன். வச்சுட்டு இந்த மாதிரி அழுத்தி அழுத்தி மேலே வந்து குவிச்சு எடுக்கும்போது மேலே இருக்கிற அந்த காம்பு சைடு வரைக்கும் உங்களுக்கு வந்து உள்ளே இருக்கிற பூரணம் மேலே எலும்பி வரும். ஸோ உங்களுக்கு எந்த அளவுக்கு தின்னாக வேணுமோ அந்தளவுக்கு தேய்ச்சிக்கோங்க. இது வந்துட்டு ஓரளவுக்கு தான் நான் தேய்ச்சிருந்தேன். ஏன்னா பயங்கர சாஃப்டாக இருந்தது இந்த மாவும் சரி, வெந்ததுக்கப்புறமும் சரி. நான் அது மேலே டிசைன்ஸ் எதுவும் போடலை. ஏன்னா நான் எந்த அச்சும் யூஸ் பண்ணாதனால மேலே கத்தியை வச்சு இந்த மாதிரி கோடு மட்டும் போட்டு விட்டுக்கிறேன். இப்போது இந்த மாதிரி ரெண்டு ஒன்று பண்ணி ஃபஸ்ட்டு எடுத்து வச்சுக்கிறேன். இப்போது ஃப்ளாட்டாக செய்கிறதுக்காக ஒன்று எடுத்துகிட்டு பரப்பி விட்டுட்டு இலையை வச்சு இப்படி மடித்து இப்படி எடுத்தோன்னா சூப்பராக அழகாக வந்துடுது. உங்களுக்கு கை வச்சு எடுக்கும்போதே தெரியும் அது எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். ஆனால் வேக வச்சோன்னே நான் எக்ஸ்பெக்டே பண்ணல இந்த அளவுக்கு சாஃப்டாக இவ்வளோ நல்லாயிருக்கும்னு. இப்போ பிங்க் கலர் கொழுக்கட்டையும் அதே மாதிரி வச்சு அழுத்திக்கலாம். அழுத்தி எடுத்துகிட்டு உள்ள ஸ்டஃபிங் வச்சு நம்ம தண்ணி விட்டு பண்ணும்போது எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குது அப்படின்றத நீங்கள் இப்போ மடிக்கும்போது ஃபீல் பண்ண முடியும். பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு அது சாஃப்ட்னஸ் மெயின்டைன் ஆகுதுன்னு. இந்த மாதிரி செய்யும்போது சாஃப்டாகவும் இருக்கும், நல்ல பூரணம் எல்லா பக்கமும் பரப்பி விட்டு சூப்பராக வரும், ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரியான மெத்தட்லேயே செஞ்சு பாருங்கள். நான் இது வரைக்கும் நான் வந்துட்டு அவ்வளோவா அதிகமாக அச்சுக்களை யூஸ் பண்ணி நான் செஞ்சதே இல்லை. ஏன்னா கையிலேயே இவ்வளோ அருமையாக ஒரு இலை இருந்தால் போதும், ரொம்ப சூப்பராக செஞ்சிட முடியும். இப்போ நம்ம வெள்ளை கொழுக்கட்டைக்காக அரிசி மாவை டேரெக்டாக கடாயில் சேர்த்து வறுத்து விட்டுக்கலாம். ஏன்னா நான் வெறும் அரிசி மாவு தான் சேர்க்குறேன். இது ஆவியில் வேக வச்ச கொழுக்கட்டை மாவோ இல்லை புட்டு மாவோ கிடையாது. அதனால் வறுத்து விட்டுட்டு கூடவே தண்ணி சேர்த்து இந்த மாதிரி கலந்துக்கலாம். இதில் கொஞ்சமாக உப்பும் சேர்த்துருக்கேன். இப்போ கலந்து விட்டு நல்லா தண்ணி அப்சர்வ் பண்ணுற வரைக்கும் நல்லா கலந்து விடுங்க. எல்லாம் இப்போ அப்சர்வ் ஆயிடுச்சு. இப்போ எல்லா பக்கமும் அமுத்தி அமுத்தி விட்டிங்கன்னா கொஞ்சம் நேரத்துலேயே வெந்து வந்துடும். அகைன் மொதல் மாதிரியே நம்ம இதையும் நல்லா அழகாக அப்படியே எடுத்து பசைஞ்சு உருட்டி வச்சிடலாம். இப்போது கடாயில் நெய் விட்டு கொஞ்சமாக தேங்காய் சேர்த்துக்கிறேன். இந்த வெள்ளை கலர் கொழுக்கட்டைக்கு ஒரு பிங்க் கலரில் பூர்ணம் கொடுத்தா நல்லாயிருக்கும்னு தோணுச்சு. அதனால மட்டும்தான் நான் இங்கே ஒயிட் கலர் சுகர் சேர்த்துருக்கேன். நீங்கள் சீனி சேர்க்க வேண்டாம்னு நினச்சிங்கன்னா நாட்டு சர்க்கரையை போட்டுக்கோங்க. இதில் நான் பீட்ரூட் கலரை வந்துட்டு பிங்க் கலருக்காக யூஸ் பண்ணுறேன். பாருங்கள், இப்போ நல்ல ஒரு அழகான ஒரு பிங்க் கலர் கிடச்சிருக்கு. இதை நீங்கள் வெல்லமோ இல்லை நாட்டு சர்க்கரையோ சேர்க்கும்போது அந்த கலர் கிடைக்காது. அதனால் மட்டும்தான் நான் ஒயிட் சுகர் சேர்த்துருக்கேன். பாருங்கள், இப்போ ரெடி பண்ணியாச்சு. நான் இப்போ வீடியோவுக்காக அப்படின்றனால ரொம்ப கம்மியான பூரணம் ரெடி பண்ணியிருக்கேன். இப்போ வெள்ளை கலர் கொழுக்கட்டையும் நம்ம பரப்பி விட்டுட்டு உள்ளே வந்து இந்த பிங்க் கலர் ஸ்டஃபிங்கையும் வச்சு நல்லா அப்படி திருப்பி விட்டோம்னா அழகாக டிரான்ஸ்பரண்ட்டாக தெரியுது பாருங்கள். ஸோ எந்த அளவுக்கு மாவு வந்து ரொம்ப பதமாக இருக்குன்றதை நீங்கள் உணர முடியும். ஸோ இந்த மாதிரி கட் பண்ணி ஷேப் பண்ணிவிட்டு நம்ம இலைய வச்சு அது மேலே தான் நான் ஒன்று ஒன்றையும் வைக்க போகிறேன். எல்லாத்தையும் இப்படி அடுக்கி ஒன்று ஒன்று மேலே ஒன்று அடுக்கிக்கலாம். ஒருவேளை உங்களுக்கு இலை நிறையா இருந்ததுன்னா இலைக்குள்ளே வச்சு வச்சு வைக்கும்போது ரொம்ப அதிகமான கொழுக்கட்டையை ஒரே டைமில் வேக வைக்க முடியும். நம்மளுக்கு கேஸ் செலவையும் வந்து மிச்சப்படுத்த முடியும். ஒரு 10 நிமிஷம் வேக வச்சதுக்கப்புறம் அருமையாக இந்த கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. என்ன ஒரு சர்ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, பிங்க் கலராக வரும்னு நினச்ச கொழுக்கட்டை கேரமல் கலரில் வந்திருந்தது. அதுவும் ரொம்ப அழகாக தான் இருந்தது. டேஸ்ட்டுக்கும் பஞ்சமே இல்லை. ரொம்ப சாஃப்டாக சூப்பரான விரிசல் இல்லாத அருமையான கொழுக்கட்டை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பார்த்தீங்களா. இப்போது நம்ம மிச்சம் இருக்கிற அந்த பிங்க் கலர் பூர்ணத்தில் கொஞ்சமாக நான் பால் சேர்த்துக்கிட்டேன். சிம்பிளான ஒரு பால் கொழுக்கட்டை தான். இந்த பிங்க் கலரில் இருந்த மாவும் ஒயிட் கலரில் இருந்த மாவையும் குட்டி குட்டி பால்ஸாக ரெடி பண்ணிவிட்டு இன்னும் கொஞ்சம் சுகரையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதை டேரெக்டாக அந்த பாலில் சேர்த்தாச்சு. ஏன்னா ஆல்ரெடி முக்கால் பாகம் வெந்த மாவு அப்படின்றனால டேரெக்டாக சேர்த்தாச்சு. சிம்மில் போட்டு ஒரு 6-7 நிமிஷம் விட்டு எடுத்தோன்னா அருமையான சிம்பிளான பால் கொழுக்கட்டை ரெடி. ஸோ கண்டிப்பாக நீங்கள் மிச்சமான மாவில் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். உங்கள் வீட்டு குட்டீஸுக்கும் உங்கள் வீட்டில் இருக்கிற அழகான விநாயகருக்கும் இந்த கலர்ஃபுல்லான கொழுக்கட்டையை சமர்ப்பித்து உங்களுடைய பூஜை நிறைவு செஞ்சுக்கோங்க. Thanks for வாட்சிங். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.